என்னண்ணே வெள்ளிக்கிழமை அதுவுமா ஆத்தாவை பார்க்காம போனா எப்படிங்க?
என்ன ஆத்தாவை பாத்தரலாங்களா? தென் மாவட்டத்தை ஆட்சி செய்யும் ராணி அவள். அவள் பெயரை கேட்டாலே உடல் நடுங்கும், மெய் சிலிர்க்கும். அவள் பெயர் என்ன தெரியுமா? sulakkal mariamman. Pollachi to கிணத்துக்கடவுக்கு நடுவால் இருக்குங்க. நீங்கள் தெம்பரமாக வந்தாலும் சரி, இல்லை வடவரமாக வந்தாலும் சரி, ரெண்டுமே எக்ஸாக்டாக 12 கிலோமீட்டர்ஸில் இருக்குங்க. சுயம்புவாக தோன்றிய மாரியம்மன் பக்கத்தாலே சூலம் இருந்ததாலேயே இந்த ஊருக்கு சூலக்கல் பெயர் வந்துச்சுங்க. சுமார் 400 ஆண்டுகளுக்கு மேலேயாவே இந்த கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. வலது காலை மடித்து அமர்ந்த நிலையில வலது கையில் உடுக்கையும் கத்தியும் இடது கையில் சூலமும் கபாலமும் தாங்கி இருப்பவள் தான் நம் தாய். விநாயகர் சன்னதி, நெடுந்துயர்ந்த குதிரை சிலைகள், கல் மண்டபம் சொல்லி பழமை மாறாம அப்படியே இருக்குங்க. கண் நோய்கள், உடல் வியாதிகள் எதுவாக இருந்தாலும் அம்மை வந்தவங்க எல்லாருமே இந்த அம்மனை வேண்டிக்கிறாங்க. கண் மலர்கள், தகடுகள் எல்லாம் வேண்டி இங்கே சாமி கும்பிட்டுக்கிறாங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க எந்த நோய் வந்தாலும் ஒரு வாரம் வாங்கி வச்சு சாமி கும்பிடுறாங்க. குழந்தை வரம் வேண்டுவங்க வந்து இந்த கோயில் தலை விருட்சமான மாவிலங்கம் மரத்தில் வந்து தொட்டில் கட்டி வழிபடுறாங்க. உப்பு சாத்தியும் வழிபடுறாங்க. பொங்கல் வைப்பதுக்கு இங்கே தனியாக இடம் இருக்குங்க. இங்கே வந்து அன்னதானம் வந்து டெய்லியும் 50 பேத்துக்கு நடக்குது. சித்திரை மாதம் நடக்கிற தேர் திருவிழா வந்து ரொம்ப விமர்சையாக நடக்குதுங்க. கோயில் டீட்டெயில்ஸ் வந்து டைமிங்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். கமெண்ட் பாக்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேங்க. இங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பஸ் வந்து பொள்ளாச்சி கிணத்துக்கடவுன்னு சொல்லி எல்லா பக்கமே இருக்குங்க. மாரியம்மன் கும்பிட ஆரம்பிச்சிட்டாலே நம்மளை மயங்க வச்சிருவாளுங்க இந்த தாய். இந்த கோயிலோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கு இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்டுக்கு என் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.